ஓகே இந்த பாரத நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுந்தரம் பெற்று அனைத்து மாநிலங்களிலையுமே மக்கள் ஆட்சியானது கொண்டிருக்கிறது ஆனால் தமிழகத்தில் மட்டும் துரதிருஷ்டவசமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஆரம்பித்து இன்றைய தினம் வரைக்கும் ஒவ்வொரு முறையும் பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்து கொண்டிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆரம்பிக்கப்பட்ட பொய் உதாரணத்துக்கு அரிசி பற்றி அன்றைய பொய் ஒருபடி நிச்சயம் மூன்று படி லட்சியம் என்று மக்கள்கிட்ட ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தாங்க அதுக்கு பிறகு மக்களை முட்டாளாக்கி ஒவ்வொரு முறையும் பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தாங்க அதற்கு பிறகு எம்ஜிஆர் அவர்கள் வந்த பிறகு இவர்களால் ஆட்சிக்கு வரவே முடியவில்லை அம்மையார் ஜெயலலிதா வந்த பிறகும் இவங்களால் இடையில் அஞ்சாண்டுகள் கழித்து கழித்து ஆட்சிக்கு வர முடியும் நீங்கள் திமுகவினுடைய வரலாறு தமிழகத்தினுடைய வரலாறு பார்த்தீங்கன்னாக்கா திமுக வேணும்னு மக்கள் விரும்பி என்றைக்குமே வாக்களித்தது கிடையாது எம்ஜிஆர் வேணும்னு வாக்களிச்சிருக்கிறாங்க ஜெயலலிதா வேணும்னு வாக்களிச்சிருக்கிறாங்க சில நேரங்களில் அவங்க மேலே ஜெயலலிதா மேலே ஒரு தவறான ஒரு எண்ணம் வந்த காரணத்தினால ஜெயலலிதா வேண்டான்னு வேறு வழி இல்லாமல் திமுகவுக்கு வாக்கு போட்டு தான் திமுக ஆட்சிக்கு வந்திருக்குது என்றைக்குமே மக்களுக்கு ஆதரவான நல்ல விஷயங்கள் செய்து திமுக ஆட்சிக்கு வந்ததே இல்லை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கூட பல்வேறு பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்தாங்க அந்த வாக்குறுதியை வச்சு தான் இன்றைக்கி ஆட்சி செய்துட்டு இருக்கிறாங்க அதுவும் குறிப்பாக இன்றைய தினத்தில் பார்த்தோம்னாக்கா தமிழ்நாட்டுக்கு எந்தெந்த அரசியல் கட்சிகளாக பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய கட்சிகளாக எதிராக இருக்கிறதோ இவருடைய சுயநலத்திற்காக இவர்கள் மீது இருக்கக்கூடிய திருட்டு பலியை மாற்றணுங்கிறக்காக மக்களை ஏமாற்றணுங்கிறக்காக பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸினுடைய முதல்வர்கள் கம்யூனிஸ்டுடைய முதல்வர்கள் பஞ்சாபில் இருக்கக்கூடிய ஆம் ஆத்மியுடைய முதல்வர்கள் இவங்க எல்லாத்தையுமே இன்றைக்கி தமிழகத்துக்கு வர வச்சு தொகுதி மறுவரை அப்படிங்கிற ஒரு பொய்யான விஷயத்தை சொல்லி இன்றைக்கி கூட்டம் போட்டு ஒரு சூழலை உருவாக்கியிருக்கிறாங்க இதை உத்து பார்க்கணும் தமிழக மக்கள் அறுபத்தி ஏழில் ஏமாந்த மாதிரி இன்றைய தினம் தமிழக மக்கள் ஏமாற தயாராக இல்லை இன்றைக்கி எல்லாருமே நல்லா படிச்சிருக்கிறாங்க மக்களுக்கு எல்லா விஷயம் தெரியும் உலகம் வந்து நம்மளுடைய கையில் இருக்கிற மாதிரி இன்றைக்கி அப்பப்போ சோசியல் மீடியாவில் அனைத்து விஷயங்களையுமே தெரிஞ்சிடும் இன்றைய தினத்தில் பேசி கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தில் மூணு விஷயத்தை இவங்க மறைக்கணுங்கிறதுக்காக பொய்யா இந்த இது சொல்லிட்டுருக்குறாங்க அதில் ஒன்று ஆயிரம் கோடி ஊழல் செய்து டாஸ்மாகில் கொள்ளையடித்த விஷயத்தை மறைக்கணும் அப்படிங்கறக்காக ஒன்று இரண்டாவது வந்து மும்மொழி கொள்கை அதாவது தேசிய மொழிக் கொள்கை அதில் வந்து இந்திய திணிக்கிறாங்கன்னு சொல்லி மக்கள்கிட்ட ஒரு பொய்யான விஷயம் அதே போல் தொகுதியினுடைய மறுவரை வரைக்கும் தொகுதியினுடைய மறுவரை எதுபோல் செய்ய போகிறோம் அப்படிங்கிறதே மக்கள் மத்திய அரசாங்கம் இன்னும் விளக்கம் கொடுக்கல அதற்கு முன்பாகவே இவர்களாக யூகித்து மக்களை ஏமாற்றும் விதமாக தமிழகத்துக்கு குறிப்பாக தென் மாநிலங்களுக்கு இதில் அநீதி விளைக்கப்படுது அப்படின்னு மக்கள்கிட்ட ஏமாத்தணுங்கிறக்காக இன்றைய தினம் செய்திருக்கிறாங்க ஆனால் உண்மையாகவே என்ன பல ஆயிரம் கோடி ஊழல் செய்திருக்கிறாங்க தொடர்ந்து தமிழ்நாட்டில் வந்து க கொலைகள் நடந்துகிட்ருக்குது இவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க மிகப்பெரிய ரவுடித்தனம் இருக்கிறாங்க தமிழ்நாட்டை எந்தளவு சுரண்ட முடியுமோ அந்தளவு இருக்கிறாங்க அதையெல்லாம் மறைக்கணுங்கிற ஒரே நோக்கத்திற்காக இந்த தொகுதி மறைவை மறுவரை அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு அநீதி விளைக்கப்படுது இதை காக்கக்கூடிய ஒரு கடவுளாக திமுக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஒரு பொய்யான சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறாங்க ஆனால் அதுவல்ல இந்த தமிழக மன்னலிருந்து இந்த திமுகவானது ஒழிக்கப்படணும் பாரத பிரதமர் அவங்களுடைய செங்கோலனுடைய ஆட்சி தமிழகத்துக்கு வரணும் கொடுங்கோலன் ஸ்டாலினுடைய ஆட்சி தமிழகத்தை விட்டு விலகணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைய சனிக்கிழமை அனைவருமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரர்கள் அனைவருமே பொதுமக்கள் அனைவருமே கருப்பு உடை அணிந்து எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறோம் கண்டிப்பாக இது பலன் தரும் வருகின்ற இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த திமுக அரசாங்கம் வீட்டிற்கு அனுப்பப்படும் நன்றி